அனைவருக்கும் வணக்கம். Pathira Kali அம்மன் மந்திரம் யூடியூப் சேனல் சார்பாக நம்ம இன்றைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குலதெய்வத்தோட அனுகிரகத்தை பெறக்கூடிய ஒரு மிகவும் எளிமையான ஒரு முறையை பற்றி தான் நம்ம இன்றைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம எல்லா பேருக்குமே வந்து ஒரு ஆசையாக சொல்கிறது என்ன அப்படின்னா, நம்மளோட குலதெய்வம் நம்ம கூட இருக்கணும், அவங்களோட அனுகிரகம் நமக்கு இருக்கணும்னு நிறையா பேருக்கு ஆசையாக இருக்கும். சில பேர்களுக்கு வந்து அவங்களோட குலதெய்வம் தெரியும், ஆனால் எப்படி வழி நடத்தணும்னு அவங்களுக்கு தெரியாது. இந்த முறையை நம்ம ஃபாலோ பண்ணி நம்மளோட குலதெய்வத்தோட ஒரு அனுகிரகத்தை நம்ம வந்து மிகவும் எளிமையாக நம்ம பெற்றிட முடியும். இந்த முறையை வந்து முதல் முறையாக வந்து ஒரு செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அல்லது அமாவாசை அல்லது பௌர்ணமி தினத்தில் நம்ம ஆரம்பிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அப்போது அதுக்கு முன்னாடி நாள் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். எலுமிச்சம்பழம், பழம், பத்தி, சூடம், தேங்காய், வாழைப்பழம் எல்லாம் வாங்கிட்டு போய் ஒரு எலுமிச்சம்பழம் அங்கே ஒரு தெய்வத்துக்கு முன்னாடி வச்சுட்டு, இன்னொன்று உங்கள் கையில் வச்சுட்டு நீங்கள் ஒரு பதினைந்து நிமிடமோ அல்லது ஒரு இருபது நிமிடமோ நம்ம உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் தியானம் பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் வீட்டுக்கு வந்து காலையில் வெள்ளனா குளித்து முடித்து சுத்த பத்தமாக குலதெய்வ ஒரு ஃபோட்டோ வச்சு அதுக்கு மாலை பழம், அதாவது சூடம் பற்றி எல்லாம் பொருத்தி வச்சுட்டு, இது வந்து படையல்கள் வந்து உங்களோட விருப்பமாக இருக்கணும். ஏன்னா அது வந்து உங்களோட குலதெய்வம் தான், நீங்கள் என்ன வச்சாலும் அவங்க ஏற்றுக்குருவாங்க. அப்போது சூடம் பற்றி இதெல்லாம் பொருத்தி வச்சுட்டு மன ஒருநிலைப்படுத்திட்டு நான் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை வந்து எண்ணிக்கையெல்லாம் நீங்கள் சொல்லாமல் மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் வந்து ஒரு இருபத்தி ஒரு நாள் நீங்கள் கண்டினியூவாக சொன்னீங்க அப்படின்னா, உங்களோட கனவுகள்லேயே உங்களோட குலதெய்வம் வாரது, உங்கள் வீட்டுக்கு முன்னாடி யாரோ வந்து நிற்பது போல் கனவுகள் வாரது, குழந்தைகள் கனவுல வந்து பேசுகிறது, இந்த மாதிரி கனவுகள் வந்தாலே உங்களோட குலதெய்வத்தோட அனுகிரகம் உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னு தான் அர்த்தம். இந்த மாதிரி தான் உங்களோட குலதெய்வம் வந்து உங்கள் கனவுல வாரது அல்லது உங்கள் வீட்டுக்கு வாரது இந்த மாதிரி தான் இருக்கும். அப்போது இதோட மந்திரம் வந்து என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீ அப்படின்னு போட்டுட்டு உங்களோட குலதெய்வம் பேரை போட்டு நமக அப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக, அதாவது வந்து காலை மாலை பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்படி ஒரு நேரம் மட்டும் பண்ணக்கூடியவங்க வந்து காலையில் பண்ணுறவங்க காலையில் பண்ணுங்கள், இரவு பண்ணுறவங்க இரவு பண்ணுங்கள். ஆனால் தொடர்ச்சியாக நீங்கள் பண்ணிக்கிட்டு வரையிலேயே உங்களுக்கே சில மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? கனவுகளில் வரும். சில பேர்களுக்கு சத்தங்கள் ஏதேனும் கேட்கும், இந்த கவுளி கத்துற சத்தம், இந்த மாதிரி கேட்டாலே உங்களோட குலதெய்வத்தோட அனுகிரகம் கிடச்சிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீங்கள் பிறகு எந்த காரியம் செய்தாலும் உங்களோட குலதெய்வம் உங்கள் கூடயே தான் இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.